Appaji திடுக்கிட்டார்.
சக்கரவர்த்தி, நாம் தாக்கப் போவது சுல்தானை, ஒரு முசல்மானை. அப்படி இருக்க இங்குள்ள முசல்மான்களை முதலில் அனுப்பினால்
வெற்றி நிச்சயம், சந்தேகம் வேண்டாம். இரண்டு காரணம். முதலாவது, நமது படைகளிலாவது இரண்டொருவர் துரோகிகளாக மாறலாம். முசல்மான் வீரர்கள் அப்படி இல்லை, மனப்பூர்வமான விசுவாசிகள். தளபதி பெம்மசானியும் அப்படித்தான் சொல்கிறார். அப்பாஜி அரை மனதுடன் சம்மதித்து,
சரி. இரண்டாவது காரணம்,
முசல்மான்களே வருகிறார்கள் என்றதும் சுல்தானின் படையில் உள்ளவர்களுக்கு குழப்பம் வரலாம். தங்கள் மதத்தாரை தாங்களே கொல்லலாமா கூடாதா என்று அவர்கள் குழம்பிக் கொண்டிருக்கும் சமயம் நமது இரண்டாவது அணி முன்னேறி தாக்கி மொத்த பேரையும் வீழ்த்திவிடும். ஒருவேளை நாம் தோற்றால் பின்வாங்குவதற்கு ஏராளமான தாராளமான நிலப்பரப்பு இருக்கிறது. அவர்கள் தோற்றால் பின்வாங்குவதற்கு கிருஷ்ணா நதிதான் இருக்கிறது. இவ்வளவு சொல்லியும் அப்பாஜியின் முகத்தில் திருப்தி படரவில்லை. முழுக்க முழுக்க முசல்மான்களை நம்பக்கூடாது என்று நினைப்பவர் அவர். ஆனால் எனக்கு அப்படிப்பட்ட சந்தேகம் தோன்றியதே கிடையாது. மகானான குருநானக்கிடம் ஒருமுறை கேட்டார்கள், முசல்மான்கள் சிறந்தவர்களா, நம்மவர்கள் சிறந்தவர்களா என்று. எவனொருவன் அடுத்தவனுக்கு அதிகபட்ச நல்லது செய்கிறானோ அவனே சிறந்தவன் என்று அந்த மகான் பதிலளித்தார். அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். என் தாய் வழி பாட்டனார் இளவயதில் பல மல்லர்களை தோற்கடித்து வெற்றி கண்டவர் என்று சொல்வார்கள். ஆனால் எனக்கு நினைவு தெரிந்த காலத்தில் தளர்ந்த வயோதிகராக இருந்தார். சாப்பிடுவதும் தூங்குவதும் கோயில்களுக்கு செல்வதும் தான் அவருடைய அன்றாட வேலைகள். மீதி நேரத்தில் என்னுடன் சதுரங்கம் விளையாடுவதற்கு வருவார். சதுரங்கத்தில் அவர் புலி அல்ல, ஆனால் சரித்திர விஷயங்களை சொல்வதில் புலி. அவர் ஒரு நாள்,
கிருஷ்ணா, பாமினி சுல்தான்களுக்கும் விஜயநகரத்துக்கும் நடைபெறும் போர்கள் மதத்துக்காக ஏற்பட்டது என்று எல்லோரும் சொல்கிறார்கள். அதை நான் நம்புவதில்லை, நீயும் நம்பாதே.
ஏன் தாத்தா
பாரத நாட்டில் எல்லா மன்னர்களுக்கும் இடையே காலங்காலமாய் போர்கள் எதனால் ஏற்படுகிறதோ அதே போல்தான் இதுவும். பொருளாதார காரணம், ராஜ்யத்தை விஸ்தரிக்க வேண்டும், அண்டை அயல் அரசர்களின் இடத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற காரணம். சோழர்களுக்கும் பல்லவர்களுக்கும் கலிங்க மன்னர்களுக்கும் நமக்கும் எத்தனையோ போர்கள் நடைபெற்றிருக்கின்றன. 100 வருடத்திற்கு முன்னால் நாம் நமது மதத்தினர் வாழும் இலங்கையை வென்று தட்சிண சமுத்திராதிபதி என்ற விருது சூட்டிக் கொண்டோம். அதற்கெல்லாம் மதமா காரணம்?
என்று அந்த பாட்டனார் சொன்னார்.
அவர் சொன்னதில் கொஞ்சம் உண்மை இருக்கிறது. ஏனெனில் விஜயநகர பேரரசு ஸ்தாபிதமான புதிதில் எங்களுக்கும் பாமனி சுல்தானுக்கும் சண்டை ஏற்பட்டது கிடையாது. முகமது பின் துக்ளக்கின் டெல்லி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு சுதந்திர அரசை நிறுவிக்கொண்ட பலர் விஜயநகரத்தை ஒரு பொருட்டாக நினைக்காமல் வடக்கு பகுதிகளிலும் கிழக்கு பகுதிகளிலும் தங்கள் ராஜ்யத்தை விஸ்தரிப்பதிலேயே குறியாக இருந்தார்கள். விஜயநகரம் ஏதோ ஒரு குட்டி ராஜ்யம் என்பதே அவர்கள் நினைப்பு. ஜாஃபர் கான் என்ற முகமது ஷா தெலுங்கானா அதிபதியான காப்பைய அரசரை வென்றபோது உரசல் ஆரம்பமாயிற்று. காப்பைய நாயக்கர் முகமது ஷாவுடன் சமாதானம் செய்து கொண்டு தனது நீலக்கல் சிம்மாதனத்தை பரிசாக அளித்தார். இன்றளவும் பாமனி சுல்தான்களின் ராஜ சிம்மாதனமாக அதுதான் இருந்து வருகிறது. இந்த உரசலின் வெப்பம் தணியும் முன்பு அடுத்த சூடு ஆரம்பமாயிற்று. பாமனி சுல்தானாக முகமது ஷா இருந்தபோது அவருடைய பிரதம மந்திரியாக இருந்த ஷர்புதீன் கோரி என்பவரின் மகன் கல்யாணத்துக்கு டெல்லியிலிருந்து 300 பாடகர்களும் நடனக்காரிகளும் வந்திருந்தார்கள். அவர்களுடைய செலவுக்காக பெரும் பொருள் தர வேண்டும் என்று விஜயநகர அரசரை வற்புறுத்தினார் முகமது ஷா. விஜயநகர மன்னர் தர மறுக்க இதைத் தொடர்ந்து பாமனி சுல்தானின் படையெடுப்பு நிகழ்ந்தது. அன்று தொட்டு இன்று வரை இவர்கள் அவர்களை ஜெயிப்பதும் அவர்கள் இவர்களை தோற்கடிப்பதும் மாறி மாறி நிகழ்ந்து வருகிறது. எனவே இந்த பகைமை மதம் காரணமாக ஆரம்பித்ததல்ல என்று என் பாட்டனார் சொன்னது சற்று சரிதான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நிலைமைகள் மாறிவிட்டது என்றால் அது தெய்வத்தின் சித்தம். பாமனி ராஜ்யம் சிதறுண்டு 5 வெவ்வேறு ராஜ்யங்களாக பிரிந்திராவிட்டால் என்று எத்தனையோ உன்னதமாக வளர்ந்திருக்க முடியும். ஏனெனில் பல பாமனி சுல்தான்கள் அறிவாளிகளாயும் சிறந்த நிர்வாகிகளாகவும் பொறுப்புணர்ச்சி உள்ளவர்களாகவும் இருந்து வந்திருக்கிறார்கள். பாமனி வம்சத்தை தொடங்கிய பாமன் ஷா பரந்த மனப்பான்மை கொண்டவர். முசல்மான் அல்லாதவர்களுக்கு விதிக்கப்பட்டு வந்த கொடிய ஜிஸ்யா வரியை ஒழித்தவர். அதே வம்சத்தில் வந்த இன்னொரு மன்னர் அனாதை குழந்தைகளுக்காக விடுதிகள் ஏற்படுத்தி பஞ்ச காலத்தில் உணவு தானியங்கள் வரவழைத்து மத வித்தியாசம் இல்லாமல் விநியோகித்தார். ஃபிரோன் என்ற மன்னர் ஒப்பற்ற கவிஞர். இவருடைய கையெழுத்து அழகாக இருக்குமாம். 4 நாட்களுக்கு ஒரு முறை திருக்குரானிலிருந்து 16 பக்கங்களை தன் கைப்படவே எழுதினார். படையெடுப்பின் போது முசல்மான் அல்லாத பெண்களை கைப்பற்றி வந்தால் மரியாதை கொடுத்து திருப்பி அனுப்பினார்.
இன்னொரு மன்னரான அலாவுதீன் அகமத் எல்லா மதத்தினருக்கும் சிகிச்சை பெறும்படி பொதுவான மருத்துவமனை ஒன்றை நிறுவினார். இன்னொரு சமயம் அகமத் கான் என்ற 8 வயது சிறுவன் அவன் பட்டத்துக்கு வந்தபோது அவன் சார்பில் அவனுடைய அன்னையான நார்ஜிஸ் பேகம் ஆட்சி செலுத்தினார். அவரும் அவருடைய பிரதம மந்திரியாக இருந்த முகமது கவானும் பரந்த மனப்பான்மை கொண்டவர்களாக திகழ்ந்தார்கள். இவ்வளவு சீரும் சிறப்புமாக இருந்த போதிலும் முசல்மான் தளபதிகளுக்குள்ளேயே போட்டி பொறாமைகளும் பூசல்களும் ஏற்பட்டதே பாமனி ராஜ்யத்தின் சீரழிவுக்கு காரணம். 200-300 ஆண்டுகளுக்கு முன் இங்கே வந்து குடியேறி இந்த நாட்டவர்களாகவே மாறிவிட்ட முசல்மான்கள் ஒருபுறம், அரேபியா, ஆப்கானிஸ்தானம், பாரசீகம் முதலிய நாடுகளிலிருந்து திடீர் திடீரென்று வந்து கொள்ளையடித்த பொருட்களுடன் திரும்பிச் சென்ற அந்நியர்கள் இன்னொரு புறம். இவர்களுக்கிடையே ஏற்பட்ட உட்பூசல்கள்தான் பாமனியின் சீரழிவுக்கு முக்கிய காரணம். இப்போது நான் படையெடுத்து சென்று கொண்டிருக்கும் பிஜப்பூர் சுல்தான் ஆதில் ஷா கூட எல்லா மக்களிடமும் நல்ல மதிப்பு பெற்றவர்தான். பிற மதங்களில் உள்ள பெரியவர்களுக்கு மதிப்பு தருகிறவர். வைஷ்ணவ பெரியவரான வெங்கட தாத்தையாவுக்கு பச்சை கொடை கொடுத்து மரியாதை செய்தார் என்று சொன்னார்கள். பச்சை கொடை மரியாதை பெறுகிறவர் சுல்தானின் பெரு மதிப்புக்குரியவர் என்று பொருள். விஜயநகர சாம்ராஜ்யத்துக்குட்பட்ட பகுதிகளில் இவர் அத்துமீறி நுழைந்தார் என்பதும், குதிரைகள் வாங்குவதற்காக நாங்கள் தந்த 40,000 வராகனுடன் ஓடிவிட்ட சித்தி என்பவனுக்கு அடைக்கலம் தந்ததோடு அவனை எங்களிடம் ஒப்படைக்க மறுத்தார் என்பதும் இவர் மீது படையெடுக்க போதுமான காரணம்தான். எனினும் கூட நான் இவ்வளவு நாளும் தயங்கிக் கொண்டிருந்தேன். ஆனால் என் இன்னுயிர் காதலி சின்னாதேவியை இவருடைய ஆட்கள் சிறைபிடித்துச் சென்றிருக்கிறார்கள் என்பதை அறிந்ததும் என் தயக்கம் பறந்துவிட்டது. எங்கள் படைக்கும் ஆதில் ஷாவின் படைக்கும் இப்போது அரைக்காத தூரம் இடைவெளி இருந்தது. வழியில் எதிர்ப்பட்ட கோட்டைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் விழுந்துவிட்டன. ஒரு கோட்டை சுற்றிலும் ஆழமான அகழியால் சூழப்பட்டிருந்தது. சின்ன சின்ன வாய்க்கால்கள் வெட்டி அந்த நீரை வெளியே பாயும்படி செய்தேன். வற்றிவிட்ட அகழியின் வழியே கோட்டைக்குள் சுலபமாக செல்ல முடிந்தது. இன்னொரு கோட்டை மிக உயரமாக இருந்தது. மேலே இருந்து எதிரி தாக்கும்போது கீழே இருந்து திருப்பி தாக்குவது பலன் தரவில்லை. கோட்டை சுவரின் உயரத்துக்கு சாரங்கள் கட்டி மரப்பலகைகளை பொருத்தி அவற்றின் மீது நின்று நேருக்கு நேர் கணை தொடுத்ததும் எதிரி வீழ்ந்தான். என் படையில் சிறந்த வில்லாளிகளாக இருந்த முசல்மான்களால் தான் இந்த வெற்றி கிடைத்தது.
இன்னொரு போரின் போது என் சாமர்த்தியம் எதுவும் இல்லாமலே வெற்றி கிட்டியது. என் யானைப்படையில் இருந்த ஒரு யானைக்கு மதம் பிடித்து தலைதெறிக்க ஓடிக்கொண்டிருந்தது. அதற்கு பயந்து எதிரி படையின் தளபதி தன் குதிரையிலிருந்து இறங்கி ஓடிவிட்டான். தளபதி இல்லாமல் அவனுடைய குதிரை மட்டும் வருவதைக் கண்ட படையினர் தளபதி இறந்துவிட்டான் என்று நினைத்து நாலா பக்கமும் சிதறிவிட்டார்கள். அப்பாஜியும் பெம்மசானியும் இதற்காக என்னை பாராட்டிக் கொண்டிருந்தார்கள்
ஒன்று, சக்கரவர்த்தியின் யுத்த தந்திரம் பலிக்கிறது, அல்லது சக்கரவர்த்தியின் பக்கம் அதிர்ஷ்ட தேவதை இருக்கிறாள். எதிரி தோல்வியடைவதோடு அவர்களுடைய படைகளும் கிடைக்கின்றன
என்று தளபதி ராமலிங்கம் சொல்லிக் கொண்டிருந்த போது காயத்ரி என்னை நோக்கி வந்தாள். அவள் கையில் ஒரு துளசி மணி மாலை இருந்தது.
தேவியார் இதை தெய்வ சந்நிதியில் வைத்து பூஜை செய்தாராம். சக்கரவர்த்தி யுத்தத்துக்கு புறப்படுகையில் இதை அணிந்து கொள்ளும்படி வேண்டிக் கொண்டார்.
என்று கூறி அதை என்னிடம் தந்துவிட்டு திரும்பிச் சென்றாள். அவள் போவதை சில வினாடிகள் பார்த்துக் கொண்டிருந்த ராமலிங்கம்,
சக்கரவர்த்தி, நமது சேனையில் ஒரு மகளிர் பிரிவு தொடங்க வேண்டும் என்று ரொம்ப நாளாக நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அப்படி ஒன்று அமைத்தால் இந்த பெண் காயத்ரியை தலைவியாக்கலாம்.
அப்பாஜி இகழ்ச்சி சிரிப்புடன்,
<laughs> வீரதீரமாக போராடி வெற்றி வாகை சூடுகிற தளபதிகள் கூட எதிரிலே ஒரு பெண் வந்து நின்றால் விழுந்து விடுவார்கள் போலிருக்கிறதே. <laughs>
ராமலிங்கம் கோபப்படவில்லை. சாந்தமாக,
அப்படியல்ல மகாபிரதானி, இந்த பெண் மிக புத்திசாலி. யுத்த தந்திரங்களை தெரிந்து வைத்திருக்கிறாள். பல சமயங்களில் அவள் எனக்கு சொன்ன யோசனைகள் பலித்திருக்கின்றன.
ஓ, ஏதோ மர்மமான திட்டம் வைத்திருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, அது கூட இந்த பெண் சொல்லி தந்ததுதானா? <laughs>
ஐயோ, அது இந்த எளியோனின் சின்ன மூளையில் உதித்த சொந்த திட்டம்
என்று சொன்னாரே தவிர அப்போதும் கூட ராமலிங்கம் அது என்ன திட்டம் என்று விளக்கவில்லை. இரவு நீண்டு நள்ளிரவுக்கும் பின்னிரவுக்கும் இடைப்பட்ட கும்மிருட்டு வேளையில் புறப்பட்டார் ராமலிங்கம். தன்னுடன் 2000 போர் வீரர்களை அழைத்துக் கொண்டு கிளம்பியவர் என்னிடமும் அப்பாஜியிடமும்,
எனது படை மெதுவாக ஓசைப்படாமல் செல்லும். தீப்பந்தங்களை வானில் விட்டெறிந்து ஜெயகோஷம் செய்ததும் மற்ற படைகள் வேகமாக முன்னேறி எதிரியை தாக்க வேண்டும்.
நீட்டி பிடித்த வாளுடன் அவர்கள் பதுங்கி பதுங்கி முன்னேற நானும் அப்பாஜியும் லட்சக்கணக்கான போர் வீரர்களும் பரிகளும் கரிகளும் சத்தம் போடாமல் பின்தொடர, குபீரென்று வானத்தில் தீப்பந்தங்கள் பறக்க, வீர முழக்கங்கள் கேட்க, ஆதில் ஷாவின் படை மீது நாங்கள் மொத்த பேரும் பிரளய காலத்து வெள்ளமாக பாய்ந்த போதுதான் பெம்மசானி ராமலிங்கத்தின் திட்டம் தெரிந்தது.
முன்னதாகச் சென்ற 2000 பேரும் எதிரிகளின் கூடார கயிறுகளை ஒரே சமயத்தில் அறுத்து விட்டார்கள். உள்ளே இருந்தவர்கள் மீது பொத் பொத் என்று கூடாரங்கள் விழுந்து அமுக்க, அதிலிருந்து அவர்கள் மீண்டு வெளிவந்து சமாளிப்பதற்குள் நாங்கள் தாக்கியதால் சின்ன பின்னமாக சிதறியது ஆதில் ஷாவின் படை. பல பலவென்று பொழுது விடிந்த போது நான் கண்ட காட்சி, அப்பாஜியிடம் நான் சொன்னது போலவே தோற்று பின்வாங்கியவர்கள் கிருஷ்ணா நதியின் வெள்ளத்தில் விழுந்து இறந்தார்கள். சிலர் நீந்தி கரை சேர்ந்தார்கள், சிலர் வெள்ளத்தோடு போனார்கள். வேடிக்கை என்னவென்றால், தண்ணீரில் இறங்கிய பீஜப்பூர் படையின் யானைகள் எழுந்து வெளிவர மறுத்துவிட்டன. கடும் கோடை காலமாதலால் ஆனந்தமாக அங்கேயே உட்கார்ந்து விட்டன. பாகன்கள் என்ன மிரட்டியும் என்ன தூண்டியும் எழுந்து கொள்ளவில்லை. அவற்றை அப்படியே விட்டுவிட்டு அவர்கள் ஓடிவிட்டதால் சாவதானமாக நாங்கள் கைப்பற்றிக் கொண்டோம். எனது யானைப்படையின் எண்ணிக்கை மேலும் நூற்றுக்கணக்கில் பெருகியது. அத்துடன் ஆயிரக்கணக்கான குதிரைகளும் கிடைத்தன. இதெல்லாம் நான் எதிர்பார்த்ததுதான். ஆனால் கொஞ்சமும் எதிர்பாராத ஒன்றும் நடந்தது. உயிருக்கு மன்றாடிக்கொண்டு போர்க்களத்தில் விழுந்து கிடப்பவர்களை பார்த்த வண்ணம் இரத்த சேற்றில் நான் நடந்து கொண்டிருந்த போது,
சக்கரவர்த்தி
என்ற தீனமான குரல் ஒன்று என்னை அழைத்தது. தெரிந்த குரலாக தோன்றவே அருகில் சென்று குனிந்து நோக்கினேன். எத்திராஜன், சின்னாதேவியின் தமையன் எத்திராஜன்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.